Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மாயன் செந்தில் அவர்கள் இருக்காரு. ஆன்மீகம் சார்ந்த நிறைய சந்தேகங்களுக்கான விளக்கம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இந்த முக வசியம் தர்றதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், அதை பத்தி எங்களுக்காக சொல்லுங்க சார்.
கண்டிப்பா நம்ம இது வந்து முகவசியம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் கேட்டீங்கன்னா கலை, அங்க கலைன்னு சொல்லுவாங்க. இந்த face is the index of the mind அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எவ்வளோதான் பிரச்சனைகளை நம்ம வந்து சுமந்துட்டு இருந்தாலும் ஃபேஸ் காட்டி கொடுத்துரும். நீங்கள் பொய்யா சிரிக்கிறீங்க இல்லை வந்து பொய்யா நடிக்கிறீங்கிறது ஆப்போசிட் பர்சன் தெரியும். ஆனால் நம்ம எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு நம்ம சிரிப்போம். சில பேருக்கு மட்டும்தான் அதை மறைச்சி உண்மையாகவே சிரிக்கக்கூடிய சக்தி தெரியும். ஆனால் இந்த ஃபேஸில் ஒரு அட்ராக்ஷன் இருந்துச்சுனாக்க எல்லா கவலையுமே போயிடும். இந்த கவலை மட்டும் கிடையாது, அவங்க நிஜமாவே ஒரு பிரச்சனையில் இருக்காங்கனாக்கா அந்த பிரச்சனையும் தூக்கக்கூடிய ஒரு சக்தி மூலிகைகளுக்கு உண்டு. அந்த பிரச்சனைகளை நம்ம அகத்தில் அகம் சரியாக இருந்தால் வந்து நகத்தை பற்றி கண்டுபிடிப்புன்னு சொல்லுவாங்க. அகத்தில் பிரச்சனைனா என்ன வியாதிக்கு நகத்திலே கண்டுபிடிச்சிடலாம். அதில் உள்ள கோடு அங்க லட்சணம் கண்டுபிடிக்கிற மாதிரி அதுமாதிரி முகத்தில் கண்டுபிடிப்பாங்க. முகம் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்மளுடைய பெரிய மகா கண்ணாடி, மாய கண்ணாடி. மகா கண்ணாடி ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த திஷ்டிகளும் சொல்லுங்கன்னா அது இழுக்கக்கூடிய சக்தி உண்டு. அது நல்லதா கெட்டது அத்தனையுமே நம்ம மூஞ்சி இழுக்கும். அப்போ அது ஒரு ஃபில்டர் தேவைப்படும். அதாவது நம்ம ஒரு வீட்டை வந்து திறந்து வச்சிருக்கோம், நல்லவங்களும் வருவாங்க கெட்டவங்களும் வருவாங்க. ஐயோ கெட்டவங்க வராங்கன்னு லாக் பண்ணிங்கன்னா நல்லவங்களும் வர மாட்டாங்க. நிறைய பேர் கேட்பாங்க, சார் நான் நல்ல ஒரு பவர்ஃபுல் ஒரு இதாக சொல்லுங்கள், நான் வாசலில் கட்டி வச்சிடுறேன், அதுக்கப்புறம் எந்த நெகட்டிவுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது, அப்படி பண்ண முடியாது. அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த நெகட்டிவ்க்கு பிளாக் போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லவங்களும் உள்ளே வர முடியாது. நம்ம இழுத்து கதவை எடுத்து சாத்திட்டோம்னா நல்லவங்களும் வர மாட்டாங்க, கெட்டவங்களும் வர மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே தனியாக உட்காந்துருப்பீங்க. ஸோ அப்போ அது பிரயோஜனமே கிடையாது. அப்போ தான் ஒரு ஃபில்டர். அதனால தான் என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்தில் மா இலை கட்டுவாங்க, மகா இலை. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து முக்கியமாக ஒரு மூலிகை பற்றி பார்க்கணும், thiruneetru pachilai. அந்த திருநீற்று பச்சிலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த உலக வசியத்தை தரக்கூடியது. அந்த செடியை பக்கத்தில் போனீங்கனாலே நீங்கள் மெய் மறந்து உட்காருவீங்க. ஜஸ்ட் அந்த செடி ஒரு இடத்துல அந்த thiruneetru pachilai இருக்குது, நீங்கள் சேர் போட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பாருங்கள். அதில் பட்டு வர காற்று நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்கும், நான் நெகட்டிவிட்டியை உடைச்சிரும். நம்ம ஏதோ ஒரு காரியத்தை நடக்கணும்னு நினச்சிட்டு உட்காந்துருப்போம்ல, அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த காற்று பட்டு பட்டு யோசிக்கிறோம். சுவாசிக்க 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 நம்ம என்ன அப்படியே மைனஸ்லேருந்து ப்ளஸுக்கு வருவோம். அப்போ தான் நம்ம உட்காந்துட்டு யோசிச்சுட்டுருவோம். அந்த சொல்லுவாங்க இந்த ட்ரான்ஸ் ஸ்லீப்னு சொல்லுவாங்க, மெய் மறந்த தூக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. மெய் மறந்த தூக்கம்னாக்கா அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்போது நம்மளோட என்னென்னலாம் ஆசைப்பட்டு வச்சுருக்கோமோ அது எல்லாமே நடக்கிறதுக்கான சக்தி அட்ராக்ட் பண்ணும். நம்மளோட தெய்வம் நம்ம பக்கத்துலேயே இல்லைனாலும் வந்து நம்ம கூட உட்காந்து சப்போர்ட் பண்ணும். அதேமாதிரி நம்மளுடைய ஏஞ்சல்ஸ் கூட இருக்கவங்க சப்போர்ட் பண்ணும். நம்ம நண்பர்கள், நல்ல நண்பர்கள் அப்போன்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்து என்ன பண்ணி ஏதோ ஹெல்ப் கேட்டில, வாயன் ஏன் கவலைப்படுறேன், இந்த மாதிரி தகவல் வர தகவல் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும்.
ம் ம்
ஏன்னா thiruneetru pachilai பக்கத்தில் இருக்குது, அதோட காற்றை நம்ம சுவாசிக்கிறோம். வந்து ஒரு சும்மா நான் போய் பக்கத்தில் நின்றுட்டு ஒன்றுமே நடக்கலன்னு சொல்லக்கூடாது. நான் சொல்கிறேன், அந்த இளைப்பாறுவாங்க இல்லையா, ஒரு வேப்ப மரத்துக்கடியில் உட்காந்து ரிலாக்ஸ், அந்த மாதிரி ஒரு உட்காந்து ஒரு டீப் ப்ரீத்தில் அழகாக உட்காந்துருந்தோம்னாக்கா இந்த இது நடக்கும். அப்போ பக்கத்தில் இருந்தாலே இந்த நிகழ்வு நடக்குது அப்படின்னா அந்த இலையை எடுத்து சாறு எடுத்து நெத்தியில் வச்சிங்கன்னா வேற லெவல். அதே முக வசியத்துக்கு அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அரகஜா, நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா அரகஜான்னு ஒன்று கிடைக்கும்.
இதுதான் முகவசியத்தை கொடுக்கறது.
அதோட என்ன பண்ணுவாங்கன்னா இந்த திருநீற்று சாறை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு போவாங்க, உச்சந்தலையில் வச்சுருப்பாங்க. பிறந்த குழந்தைக்கு என்ன பண்ணுவாங்க, உச்சந்தலையில் வைப்பாங்க. அவங்களுக்கு அவ்வளோ பெரிய சக்தி கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே இது உள்ளங்காலில் தடவி விடுவாங்க, கன்னத்தில் வச்சு விடுவாங்க. அரகஜா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும், உடனே நீங்கள் பயந்துட வேண்டாம். அரகஜா என்பது ஆரோரம் ஆளாளம் பாடும்னு சொல்லுவாங்க. ஆரோரம் ஆளாளம் பாடும்னாக்கா அந்த தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்களே வா வான்னு, அந்த ஆரோலம் பாடி பாடுவாங்களே, இந்த இந்த லலலன்னு சொல்லி சொல்லி கூப்பிடுவாங்க பார்த்தீங்களா.
ம் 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 ம்
அந்த லாலாக்கு பாடி வரவழைக்கக்கூடிய சக்தியை ஒரு சிலை திறக்கிறாங்க, ஒரு சிலை செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அரகஜானிக்கு கண்ணை திறக்க போகிறாங்க, கண்ணை செதுக்குவாங்க, எல்லாம் செதுக்கி முடிச்சுட்டு அப்போ என்ன பண்ணுவாங்கனாக்கா இதை தான் என்ன பண்ணுவாங்க, கண்ணில் ரெண்டு பொட்டு மாதிரி வச்சுட்டு நெத்தியில் வச்சு அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிப்பாங்க.
ம் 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 கடைசியா ம்
அப்போ ஒரு உயிர்கருவை ஒரு சிலையில் சிலையாக அது வரைக்கும் சிலையாக இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் எதுவாக நினைக்கிறாயோ அந்த கடவுள் உள்ள வரத்துக்கு கண் திறப்புக்கு இந்த அரகஜா வைப்பாங்க. அரகஜால அவ்வளோ மூலிகைகள் சேர்த்துருப்பாங்க.
ம் ம்
சென்சாந்துலேருந்து அரகஜாவில் வந்து ஜவ்வாதுலேருந்து எல்லாம் ஒரிஜினலாக போட்டு அப்படி அழகாக இருக்கும்.
ம் ம்
அதை எடுத்து வச்சாங்கனாக்கா தெய்வத்திற்கே தெய்வத்துக்கு பிடிக்கும். அதை நெத்தியில் வைப்பாங்க. அதோட இப்போ திருநீற்று இலை சேர்க்குறாங்க. சிவனுடைய பரிபூரண அருள் கிடைக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த திருநீற்று பச்சிலை. ஏன் அதை திருநீற்று பச்சிலைன்னு பேர் வந்துச்சுனாக்கா, ஜஸ்ட்டு நீங்கள் அந்த இலையை ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா விபூதி ஸ்மெல் அப்படியே இருக்கும், திருநீர் ஸ்மெல்லே இருக்கும்.
ம் ம் அந்த இலையில ஆ
அப்போது அதான் சொல்லுவாங்க, அந்த காலத்துலலாம் படுக்க வச்சுட்டு ஹீல் பண்ணுவாங்க.
ம் ம்
வேப்ப இலை, திருநீற்று பச்சை இலை ரெண்டையுமே என்ன பண்ணுவாங்க, தலையிலேருந்து கால் வரைக்கும் அப்படியே கொண்டு போவாங்க.
ம்
அஞ்சாவது தடவை பண்ணும்போது இவங்க தூங்கியே போயிடுவாங்க. 5 தடவை அதை இழுத்துட்டு போவாங்க.
ம் ம்
இன்னும் மயில் தொகையும் சேர்த்துக்கிட்டாங்கன்னா இன்னும் மயில் தொகையெல்லாம் இந்த ஃபுல்லி எலக்ட்ரோ மேக்னெட்.
ம்
மயில் தொகை, திருநீற்று பச்சை இலை, வேம்பு இலை, வேம்புங்கிறது வந்து வேப்ப இலை, வெப்பம் இலை.
ம் ம்
ஸோ மூணு சேருது. மூணு சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே தலையிலேருந்து பொறுமையாக அப்படி விசிறி விட்டாங்கன்னா போதும், கீழே படுத்துருக்கிறதால எங்கே போவான்றல அப்படியே மெய் மறந்து போவாங்க.
ம் ம்
தொடுதல் ஸ்பரிச வர்மம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர்.
ம் ம்
தொட்டு வரும், தட்டு வரும், நான் அப்படியே ஒவ்வொரு வருவத்தில் நிறையா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மேலே அப்படி கூசுனா அப்படி இருக்கும் கை, அந்த மாதிரி அதோட அப்படியே எடுத்துகிட்டு போவாங்க.
ம் ம்
ஒரு 10 தடவை பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்க வந்து ஆழ்நிலை தூக்கத்துக்கே போயிடுவாங்க. அப்போ அவங்களுடைய எல்லா கஷ்டமும் தீரும், நெகட்டிவிட்டி போயிடும். ஏன் காரணம்னா பாசிட்டிவிட்டி இருக்குது. அப்போ திருநீற்று பச்சிலை பாருங்கள், அந்த ஹீலிங்க்கு எவ்வளோ பயன்படுது. திருநீற்று வேலை குச்சியும் அதேமாதிரி நம்ம ஸ்பெஷல்.
ம் ம்
ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், அந்த பவுடர் இப்போ உங்களுக்கு வந்து லைவாக கிடைக்கல, நாட்டு மருந்து கிடைக்கல, திருநீற்று பச்சிலை பவுடர், இந்த பவுடரை கூட பார்த்திங்கன்னா சந்தனத்தோட மிக்ஸ் பண்ணி நெத்தியில் வைக்கலாம். ஸோ இது வந்து டிவோஷனலாக எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணும்.
ம்
முகவசியம் நீங்கள் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக அரகஜா இதோட இலையை வச்சு வச்சு பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு போய் கண்ணாடியில் பாருங்கள்.
அவ்வளோ ஃப்ளரிஷ் ஆகிடும். இதோட புனுகு சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்.
புனுகு வந்து இன்னும் the best. வெறும் புனுகு வச்சாலே அவ்வளோ இது. புனுகு ஏன்னா அரகஜால இந்த மேக்ஸிமம் புனுகும் சேர்த்துக்கும், சில பேர் சேர்க்க மாட்டாங்க.
ம்.
ஸோ அரகஜா, புனுகு, இந்த thiruneetru pachilai மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு போகலாம். அதேமாரி தெய்வங்கள் வீட்டில் ஃபோட்டோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த பொட்டு வச்சு அதுக்கப்புறம் அது குங்குமம் வைக்கலாம்.
ம்.
சிலையாக இருக்கா வீட்டில் வச்சு பாருங்கள். அதான் சொன்னேன், தெய்வத்துக்கும் பிடிக்கும். அந்த தெய்வங்களுக்கெல்லாம் ஒரு கம்ஃபர்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி அந்த கம்ஃபர்ட் அவ்வளோ பிடிக்கும் தெய்வங்களுக்கு.
ம். ம்.
தெய்வங்களுக்கே பிடிக்கும் அப்படின்னா நம்ம வச்சா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா. இப்ப நம்ம ஏதாவது ஒரு வேலைக்காக போறோம், இல்ல ஏதாவது நம்ம கேட்டு நம்மளோட தேவைக்காக மத்தவங்க கிட்ட போய் நிக்கிறோம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி பொட்டு வச்சுட்டு போனா அது சக்சஸ் ஆகுமா சார்?
100%. இதை வந்து வச்சுட்டு போனவங்களுக்கு மட்டும் தான், நிறைய பேருக்கு அந்த காலத்தில் தெரியும். வச்சுட்டு போனாலே அவங்களுக்கே தெரியும்.
ம்.
இப்போ இது வந்து நமக்கு நம்ம எதிரி நம்ம தான்.
ம்.
நம்மளே ஒருத்தவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டு போயிருப்போம்.
ம்.
அவங்க போனால் எங்கே கொடுக்க போகிறான், எங்கே நம்ம தாட் நமக்கு முன்னாடி அங்கே போய் கொடுக்கணும்னு நினச்சா கூட அது லாக் ஆகிடும்.
ம். ம்.
இது அப்படி கிடையாது.
ம்.
கொடுப்பாங்க, கண்டிப்பாக ஹெல்ப் ஆகும், நான் நல்லா இருப்பேன், அவங்களும் நல்லா இருப்பாங்க. அந்த பாசிட்டிவ் உலகத்துக்குள்ளேயே போயிட்டுருக்கும். ஸோ இதை நெத்தியில் தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
இந்த திருநீற்று இலையை நிழலாக காய வச்சு ஒரு ஸ்பூன் எடுத்து வந்தீங்கன்னா தீராத நோயும் தீரும்.
ம்.
சிவனோட டைரெக்டாக கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து thiruneetru pachilai. கொஞ்சோண்டு மிளகு. இப்போ திருநீற்று பச்சை இலை பவுடர் வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கிறீங்க, 10 கிராம் மிளகு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு காலையில் ஒரு டீஸ்பூன் கொதிக்க வச்சு குடிச்சிருங்க.
ம். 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 ம்.
காலை ஈவினிங் காலை ஈவினிங் எடுத்துக்கினாக்கா எப்பேற்பட்ட கேன்சரும் தீரும், எப்பேற்பட்ட தீராத வியாதியும் தீரும்.
ம்.
ஒருத்தவங்கக்கிட்ட இது தீரலப்பா அந்த வியாதி, எல்லா மெடிசன் எடுத்துக்கிட்டோம், அவங்க எடுக்கக்கூடிய எந்த மெடிசனாலும் எடுத்துக்கிட்டோம், இதையும் எடுத்துகிட்டு வந்தாங்கனாக்கா சீக்கிரம் க்யூர்.
ம். ம்.
கர்மாவை விளக்கக்கூடிய சக்தி உண்டு. ஏதோன்னு சொல்லுவாங்களே, எல்லாம் சாப்பிட்டோம் இப்போ என்ன ஒன்று பிடிச்சிக்கிட்டு இருக்க கொக்கி பிடிச்சி போட்ட மாதிரின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து மாயக்கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருநீற்று பச்சிலையை உள்ளுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க, மகா சக்தி மாமருந்து.
ம். ம்.
அதை அப்படியே வெளியில் பொட்டாக பயன்படுத்தலாம், உச்சந்தலையில் வைக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கிற பவுலில் அழகாக என்ன காய வச்சு வைக்கலாம், வீட்டில் செடியாக வளர்க்கலாம்.
ம். ம்.
காய வச்சு ஒரு பவுலில் thiruneetru pachilai, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம்.
ம்.
அது எப்போதும் சொல்லியிருக்கேன் இல்லையா, பச்சை கற்பூரம் எந்த ஒரு பொருள் வச்சாலும் 10 மடங்கு சக்தியை மேம்படுத்தும்.
ஆமா. ம். ம். ம்.
thiruneetru pachilai பவுடராக இருந்தாலும் சரி, இலையாக காய வச்சு அந்த அழகாக நம்ம ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம், வீட்டில் வளர்க்கலாம், சன்லைட் படுற மாதிரி வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். வீட்டு அந்த காலத்துலலாம் thiruneetru pachilai இல்லாத வீடே கிடையாது. வேலியில் வச்சுருப்பாங்க, நல்லது மட்டும்தான் உள்ளே வரும்.
அது எப்படி சார் இருக்கும் பாக்குறதுக்கு அந்த செடி?
அது பார்க்கறதுக்கு துளசி இலை மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு.
ம்.
மேலே பார்த்தீங்கன்னா அது காஞ்சி பார்த்தீங்கன்னா படல் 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 அவ்வளோ அழகாக இருக்கும்.
ம்.
நீங்கள் ஏன் இலையை சொல்கிறீங்க, அந்த இலையை எடுத்து ஸ்மெல் பண்ணிங்கனாலே வேறு மாதிரி இருக்கும். ஒருத்தவங்க வந்து ரொம்ப கோவமாக இருக்காங்க, அடிக்கடி கோவப்படுறாங்கன்னா அந்த திருநீற்று பச்சை ஸ்மெல் பண்ணிட்டுனாலே இப்போ அரோமா தெரப்பியில் ஒரு நம்பர் 1ல இருக்குது.
ம்.
டோட்டலாக உங்களுக்கு எடுத்துக்கலாம். டோட்டலாக இந்த இலையோட வாசத்தை யாரெல்லாம் ஒருத்தவங்க ரொம்ப டென்ஷனில் இருக்காங்க, ஹைப்பர் டென்ஷனில் இருக்காங்க, இந்த இலையில கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்மெல் பண்ணிகிட்டே வர சொல்லி பாருங்க. 3 நாளில் அவங்க ரொம்ப ஷட் டவுன் ஆயிடுவாங்க, நார்மலுக்கு வந்திருப்பாங்க.
ம்.
உள்ளே எடுக்காமையே வெறும் நுகர்தல் மூலியமாகவே ஒருத்தவங்க வந்து குணமளிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது விபூதி பச்சிலை மட்டும்தான்.
ம்.
மிகப்பெரிய அட்ராக்ஷன் கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு பொலிவை கொடுக்கும்.
ம்.
நீங்கள் அதே திருநீற்று பச்சிலையை நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் நெத்தியில் வச்சு வச்சு பாருங்கள், அவ்வளோ நல்லது இருக்குது.
ம்.
அதே மாதிரி நீங்கள் உள்ள இன்டேக் எடுத்து பாருங்கள், அவ்வளோ நல்லது இருக்குது. மருத்துவமாக செயல்படுற விஷயம். இதை தான் யாருமே பெருசாக பின்பற்றுறதில்லைங்கிறதுனால தான் திருநீற்று விபூதி பச்சையிலைன்னு சொல்லுவாங்க, விபூதி பச்சையிலைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா திருநீற்று பச்சிலைன்னு சொல்லுவாங்க.
ம்.
ரெண்டுமே ஒன்று தான்.
ம். ம்.
கலக்க போகிறதுல அந்த ஸ்மெல் விபூதி ஸ்மெல் வரதுனால விபூதி அப்படிம்பாங்க.
ம்.
அந்த காலத்தில் திருநீற்று அப்படிம்பாங்க, ஆனால் திருநீற்று பச்சை இலை.
ம். ம். ம்.
ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே சொல்லை தான் குறிக்கும்.
ம். ம்.
ஆனால் ஒருத்தவங்க வீட்டில் இருக்கணும், ஒருத்தவங்களோட முகத்தில் இருக்கணும். அந்த மேலே உள்ள விதை இருக்குது பார்த்தீங்களா, திருநீற்று பச்சிலையோடைய விதை, அதை கொஞ்சம் எடுத்து பர்ஸ்லேயோ கேஷ் பாக்ஸில் இருக்க எடுத்தீங்கன்னா செல்வமும் பெருகும்.
ம்.
வீட்டில் பார்த்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் இருக்கும், ஐஸ்வர்யம் வீட்டில் தாண்டவமாடும், முகத்தில் லட்சுமி கலை தாண்டவமாடும். இது இருந்தாலே போதும், ஒருத்தவங்க சக்ஸஸ் பண்ணி போயிட்டே இருப்பாங்க.
நிச்சயமா, நிச்சயமா. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான விஷயம், முகவசியத்துக்கு திருநீற்று பச்சிலையை எப்படி பயன்படுத்தும், அதனுடைய மருத்துவ பயன்கள் பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.